ஒன்னு தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம், பதினாறாம் வசனம், பதினேழு வசனம், பத்து காரியங்கள் தேவனை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரை பற்றிய வர்ணனை வேதத்திலே அந்தந்த புஸ்தகங்களிலே இருக்கும். அதை தேடி தான் நாம் கண்டுபிடிக்க வேண்டும். இங்க பவுலப்போஸ்தலனுடைய இந்த அறிக்கையை பாருங்கள். முதலாவது இந்த பத்து, பதினைந்து, பதினாறு, பதினேழிலே கர்த்தரை குறித்து பத்து காரியங்கள். அவரே நித்தியானந்தம் உள்ள ஏகாதிய சக்கரபதியும், ராஜாதி ராஜா ரெண்டு, கர்த்தாதி கர்த்தா மூன்று, ஒருவராய் சாவாமை உள்ளவர் நான்கு, சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர் ஐந்து, மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவர் ஆறு, காணக்கூடாதவருமாய் கண்டிராதவரும் காணக்கூடியவருமாய் இருக்கிற அவருக்கே கனமும் நித்திய வல்லமையும் உண்டாவதாக ஏழு. அந்த பதினாலாவது வசனத்தில் கடைசியாக எழுதப்பட்டிருக்கிற வார்த்தையை பாருங்களேன். நாம் அனுபவித்து அனுபவிப்பதற்கு சகலவித நன்மைகளையும் எட்டு, சம்பூர்ணமாய் கொடுக்கிறவர் ஒன்பது, ஜீவனுள்ள தேவன் பத்து. இப்படிதான் நீங்கள் வசனங்களிலே கர்த்தரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறதை நீங்கள் பிரித்து அதை உங்களுக்காக எடுத்துக்கொள்ள வேண்டும். மறுபடியும் சொல்லுகிறேன். அவரே நித்தியானந்தமுள்ள ஏக சகாதிபதி ஒன்று, ராஜாதி ராஜா ரெண்டு, கர்த்தாதி கர்த்தா மூணு, ஒருவராய் சாமம் உள்ளவர் நாலு, சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர் ஐந்து, மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும் ஆறு, காணக்கூடியவருமாய் இருக்கிறவர் ஏழு. அந்த கடைசி பதினேழு கடைசியிலே நாம் அனுபவிக்கிற சகல நன்மைகளையும் எட்டு, நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஒன்பது, ஜீவனுள்ள தேவன் பத்து. எனக்கு அருமையானவர்களே, வசனத்தை நீங்கள் இப்படித்தான் தியானிக்க வேண்டும். இந்த வசனம் கிடைத்த போது நான் அதிகமாய் உற்சாகப்படைந்தேன். இந்த புதிய வருடத்திலே, இந்த கிறிஸ்துமஸ் காலத்திலே, புதிய வருடத்திலே தேவனே உங்கள் மத்தியில் இருந்து இந்த நித்தியானந்தமுள்ள தேக சக்கரவர்த்தியும் ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவும் ஒருவராய் சாவாமை உள்ளவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும் மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாய் இருக்கிற ஆ அவருக்கு மகிமையும் கனமும் வல்லமையும் உண்டாவதாக. நாம் அனுபவிப்பதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன். எனக்கு அருமையானவர்களே, ஒன்னு தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினைந்து, பதினாறு, பதினேழு இப்படிப்பட்ட வசனங்களை நீங்கள் பிடித்துக் கொள்ள வேண்டும். எப்படி ஏசாயா ஒன்பது ஆறிலே இயேசு கிறிஸ்துவை பற்றி வர்ணனை செய்யப்பட்டிருக்கிறதோ, எப்படி எபிரேயர் பதிமூணு எட்டிலே இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்று மாறாதவராய், அதே எபிரேயரிலே தேவன் எரிகிற அக்னியாய் இருக்கிறார், ஜுவாலிக்கிற அக்னியாய் இருக்கிறார், எனக்கு அருமையானவர்களே பட்சிக்கிற அக்னியாய் இருக்கிறார். இப்படியாக பல வசனங்கள் எல்லா இடங்களிலேயும் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல். இந்த வேதம் கர்த்தரை குறித்து உங்களுக்கு சொல்லுகிறது. கர்த்தரை அறிகிற அறிவு அது பெரிதான ஒரு அறிவு. இப்படிதான் நீங்கள் கர்த்தரை அறிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு அருமையா இதை சொல்லி நீங்கள் தேவனை ஆராதிக்க வேண்டும். இதை சொல்லி நீங்கள் அல்லேலூயா சொல்ல வேண்டும். இதை சொல்லி பிரைஸ் லார்ட் சொல்ல வேண்டும். இதை சொல்லி ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். அவரை வர்ண வர்ணனை செய்ய வர்ண வர்ணனை பண்ண வேண்டும். அவரை அவரை நாம் தாரி பண்ண வேண்டும். அதாவது புகழ வேண்டும். புகழுக்கும் சகல கனத்திற்கும் நித்திய சகல கனமும் வல்லமையும் அவருக்கே உரியது. அந்த தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தா, சிருஷ்டி கர்த்தர். அவர் சொல்கிறார், நான் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவர் சர்வ வல்லமை உள்ளவர், பரிசுத்தர், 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 நீதி உள்ள தேவன், ஜீவன் உள்ள தேவன் உங்களோடு கூட இருப்பார். உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு நன்றாயிருக்கும். நீங்கள் நல்ல ஒரு சந்தோஷத்தோடு பிரவேசியுங்கள். இந்த பழைய வருடத்தில் எவ்வளவு நாள் மீதி இருக்கிறதோ அதிலே நீங்கள் கர்த்தரோடு தூரமாய் போயிருந்தீர்கள் என்றால் அந்த எல்லாவற்றையும் நீங்கள் அறிக்கையிட்டு ஒப்புரவாகி ஆண்டவரோடு நெருங்கி நெருங்கி சேருங்கள். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். எனக்கு அருமையானவர்களே, ரொம்ப ரொம்ப நல்லவர், கர்த்தர் நல்லவர் என்கிற வார்த்தையை சொல்லி இதை முடிக்கிறேன். God bless you.